கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரிகளே, jabezcall channel நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகலாம். யோனா எழுதிய சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பார்க்கலாம். யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே உள்ள நினிவே கவிழ்க்கப்படும் என்று கூறினார். எனக்கு அன்பானவர்களே, யோனா தேவன் அனுப்பினது நினிவேக்கு. ஆனா யோனா எடுத்தது தீர்மானம் தர்ஷீசுக்கு போய்விடலாமா? இன்றைக்கு நினிவே பட்டணம் என்பது பாவம் நிறைந்த பட்டணம், ஆபத்து நிறைந்த பட்டணம், பஞ்சங்கள் நிறைந்த பட்டணம், சமாதானம் இல்லாத ஒரு பட்டணமாக காணப்படும் பொழுது யோனாவை தேவன் தெரிந்து கொண்டார். யோனா வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை பார்க்க முடியும். அந்த ஜனங்கள் உபவாச கூட ஜெபிக்கும் பொழுது, உபவாசித்து கூடி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜனங்கள் மனம் திரும்பினதை பார்க்க முடியும். நாற்பது நாட்கள் நினிவே பட்டணம் கவிழ்க்கப்படும், நினிவே பட்டணமே அழிக்கப்படும் என்று சொல்லும் பொழுது உடனடியாக யோனாவுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்த ஜனங்கள் உபவாசித்து ஜெபிக்க ஆடு மாடுகள் மிருகங்கள் ராஜாக்கள் வரைக்குமாக உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் தங்களை விடுவித்ததை பார்க்க முடியும். நம் வாழ்க்கையில கூட நம்மளுக்கு ஆபத்து வரும்போது உபவாசிக்கிறீங்களா? கடன் பிரச்சனை வரும்போது உபவாசிக்கிறீங்களா? தோல்வி வரும்போது உபவாசிக்கிறீங்களா? வியாதிகள் வரும்போது உபவாசிக்கிறீங்களா? பாவத்தில் இருக்கும்பொழுது விடுதலை கொடுக்க உபவாசிக்கிறீங்களா? வாழ்க்கையில நல்ல திருமணத்துக்காக, எதிர்காலத்துக்காக, இப்படி உபவாசம் என்பது நம் வாழ்க்கையில மனுஷனுக்கான பொருட்டாக உபவாசிப்பது இல்லாமல் தேவனுக்காக உபவாசிக்க வேண்டும். வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட உபவாசித்து பிதாவிடத்தில் வேண்டிக் கொண்டதை பெற்றுக்கொண்டார் என்றும் நம்ம இடத்துல பார்க்க முடியும். ஆமென். அன்பு சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில உங்களுடைய மாற்றத்துக்கு காரணம் உபவாசமாய் இருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில விடுவிக்க உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில் மாற்றத்திற்கு உபவாசம் நிச்சய ஒரு பலனாய் காணப்படும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் அந்த விசுவாசத்துடனே உங்க குடும்பத்துல பல தடைகள் இருக்கலாம், பல போராட்டங்கள் இருக்கலாம், சத்துருவின் ஆவியினால் இருக்கலாம், பிசாசு பிடியினால் இருக்கலாம். அடுத்த காலகட்டத்திற்கு அடுத்த நாளுக்கு என்ன செய்ய முடியும்னு சொல்லி நல்ல ஒரு தெளிவில்லாம இருக்கிறீங்களா? ஆமென். அன்பு சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தனி ரூமை, அறையை, உங்க இருக்கிற வீடுகளில் அறையை கதவை பூட்டி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்க உபவாச ஜெபத்தை கேட்டு, உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு தேவன் உங்க வாழ்க்கையிலே உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுகிறதான தேவன் உங்களுடைய போராட்டங்களை உங்களுடைய கண்ணீர்களும் யாருமே பார்க்கலன்னு சொல்லி ஒருவர் நீங்கள் நீங்கள் வேதனையோடு பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? ஆமென். அன்பு சகோதரிகளே, தேவன் உங்களை மாற்றுகிறதான தேவன். வாருங்கள், இணைந்து இந்த உபவாச நாட்களிலே கூட நம் தேவனை நோக்கி உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்களை ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாட்களிலும் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது ஹல்லேலூயா ஆண்டவரே, வேதாகமத்தில் பலன்களை நாங்கள் பார்க்கிறோம். உபவாசித்து ஜெபிச்சு அற்புதங்களும் அதிசயங்களும் விடுதலையும் பெற்றுக்கொண்டதை எங்களால காண முடியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மத்தேயு நான்கு நான்கு சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால மட்டும் அல்ல, தேவனுடைய வார்த்தையினால் எல்லாம் பிழைக்கும் என்று நாங்கள் பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, உபவாச நாட்களிலே பல்வேறு வேதனைகளை மாறத்தக்க கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. எல்லா சாத்தானுடைய வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா சத்துருவின் ஆவிகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்க்கை அநேக தடைகளை, கடன்கள், உபவாச நாட்களிலே தடைகளை உடைக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். துதிக்க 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 ஒரு தேவ பிரசன்னத்தோடு ஆண்டவரே உம்முடைய வல்லமை பலமாய் பாய்ந்து செல்வதாக. ஓ, இதை காண்கின்றதானே ஒவ்வொரு வாலிபர்களை, ஒவ்வொரு சகோதரிகளை, ஒவ்வொரு ஊழியக்காரர்களை, ஒவ்வொரு வீடுகளிலும் தேவ சத்தம், உபவாசித்தின் ஜெபம் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, தானியேல் மூன்று வேளை ஜெபிச்சதை போல உபவாசி ஜெபத்தில் கர்த்தர் அற்புதங்களும் அதிசயங்களும் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.